சரி, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லா. நான் நேரடியாக பார்த்தீங்கன்னா சட்டம் நம்மகிட்ட என்ன சிக்கல், அதில் சட்டத்தினால நமக்கு என்ன விளைவுகள் ஏற்படும், அந்த விளைவுகள் எவ்வளோ மோசமானதாக இருக்கும்னு நேரடியாகவே கலந்துரையாடலாங்க. நம்ம சுற்றி வளைச்சி பேச வேணாம். இங்கே என்ன சிக்கல்னு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த சிக்கல்னால இங்கே இருக்க ஒவ்வொருத்தருக்கும் என்ன விளைவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, சட்டத்தில் எவ்வளோ கடுமையான சட்டங்கள் இருக்குங்கிறத நம்ம நேரடியாக கலந்துரையாட ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் என்னோடய பேச்சை பார்த்தீங்கன்னா நான் மூணாக பிரிச்சுக்கிறேன். ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேரடியாக ஒரு சட்டத்தை பற்றி பேச போகிறோம். போதைப் பொருட்கள் மற்றும் மனநோய் மருந்துகள் சட்டம் 1985. போதை மருந்துகள் யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன விளைவுகள் ஏற்படும், சட்ட ரீதியாக அதுக்கு என்னென்ன தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறத பொறுத்து சட்டம் என்ன சொல்லுதுங்கிறத கலந்துரையாடலாம்.
நீங்கள் பேசுங்க.
சட்டம் என்ன சொல்லுதுங்கிறத கலந்துரையாடலாங்க. ஒன்று. ரெண்டாவது என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மஸ்ஜித்துகளில் கமிட்டிகள்னு வழக்கமாக எல்லா பள்ளிவாசல்களையும் இந்தியா முழுக்க இருக்குது. இந்த கமிட்டிகள் இவங்களுக்கு அளிக்கப்பட்ட அதிகாரம் என்ன, இவங்களால் ஷரியத் பிரகாரம் நம்ம இந்திய சட்டம் என்னென்ன பிரச்சனைகளை வந்து தீர்க்க அனுமதி கொடுத்துருக்கு, அதை எப்படி முறை பிரகாரம் பண்ணலாங்கிறது கமிட்டியில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சால் நிறையா முஸ்லீம் மக்கள் கோர்ட்டுக்கே வரமாட்டாங்க. இந்த கமிட்டிக்கு அப்படி ஒரு அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதை எப்படி முறை பிரகாரம் ரெக்கார்ட் ஃபாலோ பண்ணி பண்ணணுங்கிறது தெரியல, ஓகேங்களா? ஸோ இதாட்டம் கமிட்டிகளை பொறுத்த வரைக்கும் நமக்குள்ளே இருக்க சிக்கல்களை, அது திருமணம் தொடர்பான சிக்கல்களாக இருந்தாலும் சரி, இல்லை சொத்துக்கள் தொடர்பான சிக்கல்களாக இருந்தாலும் சரி, இதை கமிட்டிகள்லேயே தீர்த்து கமிட்டிகளில் பேசி தீர்க்கிறத நீதிமன்றத்துக்கு உத்தரவாகவே வாங்கிக்க சட்டத்தில் வழிவகை இருக்குது. நம்ம கமிட்டியில் உட்காந்து பேசுறதெல்லாம் செல்லாதுங்க, ஓகேங்களா, இது நீதிமன்றத்துலலாம் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்கன்னா இல்லை, நம்ம உட்காந்து பேசி முடிவு பண்ணதை அப்படியே கொண்டு போயிட்டு நீதிமன்றத்தில் செலவு இல்லாமல் உத்தரவாக நீங்கள் வாங்கிக்க முடியும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, உங்களுக்குள்ள சொத்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் நேரடியாக நீதிமன்றத்துக்கு போனீங்கன்னா உங்கள் சொத்து பிரச்சனைக்காக நீதிமன்றத்துக்கு 100க்கு 3 ரூபாய் ஃபீஸ்னு ஒன்று கட்டணும், நீதிமன்றத்துக்கு தரணும். அப்படின்னா ஒரு 10 லட்ச ரூபாய் சொத்து மதிப்புனா நீங்கள் 30,000 ரூபாய் நீதிமன்றத்துக்கு கட்டணமாக கட்டணும். அது இல்லாமல் வழக்கறிஞர் கட்டணம்னு சொல்லி ஒரு 1 லட்ச ரூபாவது செலவாகும். ஏன்னா நீதிமன்ற செயல்பாடுகள்ங்கிறது ஒரு 2 வருஷம் 3 வருஷம் இழுக்கக்கூடியது. அதனால் உங்களுக்கு ஒரு 30 லட்சம் சாரி ஒரு 10 லட்ச ரூபாய் சொத்து பிரச்சனையை தீர்க்க உங்களுக்கு குறைஞ்சபட்சம் 2 லட்ச ரூபாய் செலவாகும், 2 வருஷம் செலவாகும். ஆனால் நம்ம கமிட்டிகளுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தில் செலவு இல்லாமல் கமிட்டியில் வந்து டீ சாப்பிட்டு உக்காந்து பேசி முடிச்சுட்டு இதை கொண்டு போயிட்டு ஒரு ரூபா செலவு இல்லாமல் நீங்கள் நீதிமன்ற உத்தரவாக வாங்கிக்கலாம். உங்களுக்கு 2 வருஷமும் மிச்சம், 2 லட்சம் பணமும் மிச்சம். இந்த வழிமுறைகள் எப்படி, இந்த வழிமுறைகள் நமக்கு தெரியல. இது சம்மந்தமாகவும் நம்ம பேசலாங்க. இது இல்லாமல் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் நீதிமன்றத்தில் போய் ஒரு 2-3 வருஷம் அலைஞ்சி வழக்கு போட்டு தான் அதை முடிவுக்கு வரணும்னு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, எந்த கட்டாயமும் கிடையாது. நீங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுன்னு ஒன்று இருக்குது, நிரந்தர மக்கள் நீதிமன்றம்னு ஒன்று இருக்குது. அது எத்தனை கோடி ரூபாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு ரூபா செலவு இல்லாமல் அவங்க மூலமாக நீங்கள் தீர்த்துக்கலாம், பல வருடங்கள் வழக்கு தொடராமல். ஸோ இந்த வழிமுறைகள் நமக்கு தெரியல, சரிங்களா? இந்த உலமாக்கள் இருக்கிறதுனால மார்க்கம் தொடர்பாக நான் ரொம்ப உள்ளே பேச விரும்பலை. மக்கா வெற்றிக்கு முன்னாடி மதீனாவில் முகமது நபி என்ன பண்ணாரு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாருன்னு நான் படித்த அளவுக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன். முதல்ல எல்லாத்தையும் வலுப்படுத்தினார், அறிவார்ந்து வலுப்படுத்தினார், ஈமான்ல வலுப்படுத்தினார். நம்ம வலுவானதுக்கு அப்புறம் தான் மக்காவை நோக்கி நகர்ந்ததா நான் படித்து புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த அறிவார்ந்த தேடல் நமக்குள்ள தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம ஹக்லாக்கா நடந்ததுக்கு சரியாக இருக்கும். நான் ரொம்ப வருத்தப்படுறேன், நம்ம நேரடியாகவே பேசலாம். ஹக்லாக்கின் அடிப்படையிலையும் நம்மளோட நல்ல நடத்தையின் அடிப்படையிலையும் மார்க்கத்தை கொண்டு போய் சேர்த்திட்டு இருந்த நம்ம நமக்குள்ளேயே போதை பழக்கத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிற பேசுகிற சூழ்நிலைக்கு வந்து நிற்கிறோன்னா நம்ம ரொம்ப கவலைப்பட வேண்டியதாக இருக்குது. நம்மளை பார்த்து நம்ம நடந்துக்கிற ஹக்லாக்கான முறையை பார்த்து மார்க்கத்தை கற்றுக்கிட்டது போய் நமக்குள்ளேயே நம்ம என்ன பேச வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துட்டோம். போதை மருந்து உபயோகப்படுத்தாதீங்க, இதில் இவ்வளோ சிக்கல் இருக்குன்னு பேசக்கூடிய சூழ்நிலைக்கு வந்திருக்கோம். சைட்டுங்க, இப்போ நான் முதல் டாபிக்கு போயிடுறேன். முதல்ல இந்த சட்டம் போதை மருந்துகள் மற்றும் மனநோய் மருந்துகள் சட்டம், சட்டத்தோட பேரே பாருங்க, போதை மருந்துகள் மற்றும் மனநோய் மருந்துகள் சட்டம் 1985. நான் சட்டத்தை ஒரு கடந்த 10 வருஷமா சட்டக்கல்லூரியில் பார்த்தீங்கன்னா வகுப்புகள் எடுத்துட்டு இருக்கேன். நான் சட்டத்தை வந்து டீட்டெயிலாக டெக்னிக்கலாக பேசலை, உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு சின்ன உதாரணம் மூலமாக சொல்கிறேன் பாருங்க. பள்ளிவாசலுக்கு இதில் ஒரு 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 4 பிரிவுகள் இருக்குது. எப்படி குரானில் வந்து அல்லாஹ் வந்து சூரா ஆயத்து ஓகேங்களா அப்படின்னு பிரிச்சிருக்காங்களோ அதே மாதிரி சட்டத்தில் பிரிவுகள் இருக்குது. மொத்தம் இந்த சட்டத்தில் 83 பிரிவுகள் இருக்குது. இதில் ஒரு 3 பிரிவுகளில் இருக்கிற வீரியத்தையும் சிக்கலையும் மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இதில் ஒரு பிரிவு 34 அப்படின்னு ஒன்று இருக்குது. மொத்தம் 83 பிரிவு இருக்குது இந்த சட்டத்தில். இது போதை மருந்து உபயோகிச்சா அதுக்கு என்ன தண்டனை, போதை மருந்து உபயோகிச்சா சட்ட ரீதியாக அதோட விளைவு என்னங்கிறது பேசுறது தான் இந்த சட்டம். போதை மருந்து உபயோகிக்கிறதுனால நமக்கு மறுமையில கிடைக்கக்கூடிய பிரச்சனைகள் பற்றி உலமாக்கள் இருக்காங்க, அவங்க பேசுவாங்க. அது பெரிய சிக்கல் என்னன்னா மவுத்து சமயத்தில் களிமா வராது, அங்கேயே எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஸோ மறுமை தொடர்பாக வந்து உலமாக்கள் விளக்கம் தருவாங்க. இந்த உலகத்தில் இந்த இம்மை வாழ்க்கையில் 3 சிக்கல் உங்களுக்கு வரும். ஒன்று போதை மருந்து உபயோகிக்கிறதுனாலையோ, அல்லது போதை மருந்து விற்கிறதுனாலையோ, அது வாங்குறதுனாலையோ, இல்லை அது தொடர்பாக எந்த செயலில் ஈடுபட்டாலும் 3 பிரச்சனை இம்மையில் வருது. ஒன்று சமூக பிரச்சனை, இன்னொன்று மருத்துவ பிரச்சனை, இன்னொன்று சட்ட பிரச்சனை. இந்த சமூகத்தில் உங்களுக்கு எது மாதிரி போதை மருந்தில் ஈடுபட்டால் எது மாதிரி அடையாளம் கிடைக்குங்கிறத பற்றி நான் பேசலை. மருத்துவ ரீதியாக உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வருங்கிறத பற்றி நம்ம டாக்டர் சார் பேசுவார். சட்ட ரீதியாக என்ன பிரச்சனை வரும், இல்லை ஒரு 3-3 பிரிவு மட்டும் எடுத்து நான் ஒரு 10 நிமிஷத்துல முடிச்சிடறேன். இந்த சட்டத்தில் பிரிவு 34ன்னு ஒன்று இருக்கு, ஓகேங்களா? சாரி, பிரிவு 35, அது ப்ரசம்ஷன் ஆஃப் மென்டல் கல்பபிலிட்டி அப்படின்ட்டு. அதாவது என் வீட்டில் வச்சுக்கோங்க, என் வீடு இருக்குது, என் வீட்டில் ஒரு 10 கிராம் கஞ்சா, வீட்டுக்கு வெளியில் ஒரு சின்ன 10 கிராம் பாக்கெட் கிடக்கு, கஞ்சா பாக்கெட்டு. எனக்கு 3 பசங்க இருக்காங்க, ஓகேங்களா? எல்லாம் பெரிய பெரிய பசங்க, எவ்வளோ பெரிய பசங்க இருக்காங்க. அதில் அர்ஷத், மூத்த பையன் பேர் முகமது அர்ஷத். அவன் என்ன பண்ணுறான்னா வெளியில் கிடக்கிற பாக்கெட்டை தூக்கிட்டு வந்து வீட்டில் வச்சாரான். 10 கிராம் இவ்வளோ அவனுக்கு என்னன்னு தெரியல, விளையாட்டு பொருள் நினச்சிக்கிட்டான். இப்போ இந்த தகவல் ஏதோ ஒரு வகையில் கீழ் வீட்டுக்காரங்க பார்த்து போலீஸ்க்கு தகவல் கொடுத்துட்றாங்க, போலீஸ் வந்துடுறாங்க. 10 இவ்வளோதான். இதை பற்றி பேசு ப்ரசம்ஷன் ஆஃப் மென்டல் கல்பபிலிட்டி பிரிவு 35 பேசு. பிரிவு 54 என்ன பேசுதுன்னா presumption of possession of illicit article. நான் சொல்கிறேன், நான் தமிழில் சொல்கிறேன். பிரிவு 68J என்ன பேசுதுன்னா பேர்டன் ஆஃப் ப்ரூஃப். 68M என்ன பேசுதுன்னா certain transaction is null and void. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் வீட்டுக்குள்ளே ஒரு 10 கிராம் கஞ்சா எடுத்துட்டாலே சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இந்த கஞ்சா எப்படி வந்ததுன்னே எனக்கு தெரியாதுன்ட்டு நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு யாருதுன்னா என்னதும் என் குடும்பத்துதும் சட்டம். சார் எனக்கு என்ன தெரியும் நீங்கள் சொல்லலை. அப்படி ஒரு 10 கிராம் பாக்கெட் என் வீட்டுக்குள்ளே கண்டுபிடிச்சிட்டாலே, கையில் வச்சிருக்கிறத கண்டுபிடிச்சிட்டாலே, எனக்கே தெரியல, என் வீட்டில் ஒரு மூலையில் கடந்தாலே சட்டம் என்ன சொல்லுதுன்னா அந்த வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் தண்டனைங்குது. எல்லாத்துக்கும் தண்டனை, என் மனைவிக்கு தண்டனை, என் குழந்தைங்களுக்கு தண்டனை, எல்லாத்துக்கும் தண்டனை. சார் எங்களுக்கு என்ன தெரியும்னா, உங்களுக்கு தெரியாதுன்ட்டு நீங்கள் சாட்சிகளை கூட்டிகிட்டு வந்து சட்டம் நம்புறபடி நிரூபிங்கிறது. எப்படி நிரூபிக்கிறது? அது தெளிவாக வார்த்தைகள் இருக்கு. நீங்கள் வந்து நம்பக்கூடிய, சார் இப்படி நடந்திருக்க வாய்ப்பு இல்லை, நான் நல்லவன், காலேஜ் ப்ரொஃபஸரு, வக்கீலு அப்படின்ட்டு வாய்ப்புகளை எடுத்து சொல்லாதீங்க. பார்ப்பாங்களா, அது நல்ல ஒரு லா காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கு, இப்படி பண்ண மாட்டாருன்னுட்டு என்னென்ன சாத்தியம் இருக்கோ அதை காட்டாதீங்க. அதெல்லாம் சட்டம் நம்பாதீங்க. யாரா வேணாலும் இருந்துட்டு போ, சாட்சியை கூட்டிகிட்டு வந்து நிரூபி. இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, நான் எனக்கு எந்த கெட்ட எண்ணமும் இல்லை அப்படின்ட்டு, எனக்கு கெட்ட எண்ணம் இல்லை, இந்த கஞ்சா எனக்கு வீட்டுக்குள்ள எப்படி வந்ததுன்னு தெரியாதுன்ட்டு எப்படி நான் சாட்சிகள் மூலமா நிரூபிக்க முடியும்?
சிம்பிளாக நான் அடிக்கடி படிக்கும்போது விபச்சாரம் தொடர்பான ஆயத்துக்கள் தொடர்பாக நான் பயான்லாம் கேட்டிருக்கேன். விபச்சாரம் பண்ணாதீர்கள் இல்லை, விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள் இருக்கு. பண்றதுக்கும் நெருங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. பண்றதுன்னா ஆக்டிவா இன்வால்வ் ஆகுறது, விபச்சாரம் பண்றது. நெருங்குறதுனா அப்படி ஒன்று இருக்குனாலே அந்த பக்கம் போகாம இருக்கு, பக்கத்துல கூட போகாதீங்கிறது குரான்ல அல்லாஹ் சொல்றான். இந்த சட்டம் நம்ம 1400 வருஷத்துக்கு முன்னாடி அல்லாஹ் குரான்ல சொல்லிட்டான். அதுல இருந்து தான் இந்த சட்டம். என்னன்னா, அது பக்கத்துல இருந்து நீ போனாலே உன் பொறுப்பு முடிஞ்சிருச்சு, நீ தான் நிரூபிக்கணும். இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு 10 கிராம் கஞ்சா பள்ளிவாசலையோ வீட்லயோ வந்துருச்சு, போலீஸ்க்கோ தகவல் போயிடுச்சு. போலீஸ் வந்தால் கண்டிப்பாக எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவோம், கேஸ் வந்துடும். அங்கு அதோட பொறுப்புதாரிகள் எல்லாருமே பொறுப்பு. என் வீட்டில் கண்டுபிடிச்சா நான், என் மனைவி, என் குழந்தைகள், வீட்டு ஓனரு எல்லார் மேலேயும் கேஸு, இதுக்கான தண்டனை ஆயுள் தண்டனை கிடைக்கலாம். இப்போ நீங்க இந்த சட்டமெல்லாம் துபாயில கேள்விப்பட்டிருப்பீங்க, பல படங்கள்ல கூட காட்டியிருப்பாங்க. இது இந்திய சட்டங்களையும் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ எப்படி நிரூபிக்கிறது சார்? யாரோ ஒருத்தர் எக்ஸோ ஒய்யோ அவர் தான் கஞ்சா யூஸ் பண்றாரு, அவர் தான் போதைப்பொருள் யூஸ் பண்றாரு, நமக்கு பொறுப்பு இல்லை, அப்பாவுக்கு பொறுப்பு இல்லை, அம்மாவுக்கு பொறுப்பு இல்லை, சொந்தத்துக்கு பொறுப்பு இல்லைன்னா இல்லை. எங்க வருது? ஒருத்தர் யூஸ் பண்ணா அல்லாஹ் சொல்றேன், நன்மை ஏவி தீமையை தடுங்கள், தடுக்காம போனா அவங்க எல்லாத்துக்குமே குற்றம் ஆயிடுங்கிறாருல. இங்கேயும் அதான், வீட்டில் ஒன்று நடக்குது, நீங்க கண்டுக்காம இருந்தீங்கன்னா எல்லாத்து மேலேயும் கேஸு, எல்லாத்துக்கும் அதிகபட்ச ஆயுள் தண்டனை கிடைக்கலாம். இது இல்லை, எங்களுக்கு சம்பந்தமே இல்லை, இது வீட்டுக்குள்ள எப்படி வந்ததுன்னே எங்களுக்கு தெரியாது, நிரூபி சாட்சி கொண்டு வா. யாரை சாட்சியா கூட்டு போக முடியும்? ஏன்னா போதை மருந்து வச்சிருக்கிறது அவ்வளோ கடுமையானது சமூகத்தை பொறுத்த வரைக்கும். அதை எப்படியாவது இந்த சமூகத்திலிருந்து எடுக்கணுங்கிறதுக்காக தான் சட்டம் ரொம்ப கடுமையா இருக்கு. இது சார் போதை மருந்துக்கு மட்டும்தான் இதானா, ஒரு 4 விதமான பிரச்சனைகள்ல மாட்டினீங்கன்னா இந்த சிக்கல் வரும். ஒன்று போதை மருந்து தொடர்பாக, இன்னொன்று ஒரு சின்ன குழந்தை போயிட்டு, ஒரு 18 வயசு கீழே இருக்க குழந்தை போயிட்டு இவர் என்னோட உடம்ப தொட்டுட்டாருன்னு சொல்லிட்டா நான் தொடலன்னு நம்ம தான் நிரூபிக்கணும். அந்த குழந்தை போய் சொல்லிடுது, இவர் என் உடம்ப தொட்டுட்டாரு அப்படின்னா உடனே கேஸு, உடனே ஜெயிலு. தொடலை அப்படின்னு யார் நிரூபிக்கணும்? அந்த குழந்தை போய் சொல்லுது, வீட்டுக்குள்ள தனியா இருக்கும்போது தொட்டுட்டாருங்கிறது. வீட்டுக்குள்ள தனியா இருக்கும்போது நான் தொடலைன்னு நான் எப்படி நிரூபிக்க முடியும்? அதுக்காக தான் அது பக்கத்துல கூட போயிடாதீங்க, அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிற இடத்துல கூட போயிடாதீங்க. ஒரு சின்ன குழந்தை இருக்கு, ஒரு பெண் குழந்தை இருக்குன்னா தனிமையில கூட இருக்காதீங்க, அப்படி வாய்ப்பு ஏற்படும். அதான் அந்நிய பெண்களோட தனிமையில் இருக்காதீங்கன்னு மார்க்கம் வழிகாட்டுறது தான். அந்த குழந்தை போய் ஒன்று சொல்லிருச்சு, இந்த மாமா தப்பா என்னை தொட்டுட்டாரு, இந்த பெரியவர் தொட்டுட்டாருன்னா உங்க மேலே கண்டிப்பாக கேஸு, 3 வருஷம் வழக்கு நடத்தணும், ஜெயிலில் இருந்தே ஆகும். நான் தொடலைங்கிறத நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு யாருது?
யார் மேலே குற்றம் சாட்டப்பட்டிருக்கோ அவங்க மேலே தான் பொறுப்பு. இதே மாதிரி நீங்கள் யாருக்கோ ஒருத்தர் காசோலையை கொடுத்துறீங்க, ஒரு 5000 ரூபாய் பணத்தை வாங்கிட்டு ஒரு காசோலையை கொடுத்துறீங்க. அந்த காசோலையில் அவர் 5 லட்ச ரூபாய் ஃபில் பண்ணி பேங்க்ல போட்டுறாரு. வரவங்க எல்லாம் பெரும்பாலும் என்ன சொல்கிறீங்க, நான் வக்கீல்கிட்ட வந்து, ஏங்க 5 லட்ச ரூபா கொடுத்தாருன்னு அவரை நிரூபிக்க சொல்லுங்க, நான் 5000 தாங்க வாங்கினேன், 5000க்கு தாங்க செக்கு கொடுத்தேன், காலி செக்குனா சட்டம் என்ன சொல்லுதுன்னா, செக்குங்கிறது உன்னோட சொத்து பத்திரம் மாதிரி, அந்த செக்கை எடுத்து இன்னொருத்தர் கையில் நீங்கள் கொடுத்துட்டாலே பிரிவு 118 மாற்றுமுறைகள் ஆவண சட்டம்னு ஒன்று இருக்கு, நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்ட் செக்ஷன் 118. உங்களோட காசோலை இன்னொருத்தர்கிட்ட போயிட்டாலே அவன் 1 கோடி ரூபாய் ஃபில் பண்ணி போட்டாலும் நீதிமன்றம் என்ன நினச்சிக்கணும்னா, உங்களுடைய காசோலை அவர்கிட்ட போயிருக்குனாலே நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னு தான் அர்த்தம். அவன் அதில் எவ்வளோ ஃபீல் பண்ணாலும் அதுக்கு நீங்கள் பொறுப்புங்கிறாங்க. கடலை மிட்டாய் கொடுக்குற மாதிரி காசோலை எடுத்து கொடுக்காதீங்கிறது. நீங்கள் 5000 பேர் காசோலை கொடுத்தீங்கன்னா 1 கோடி ரூபாய் நிறைய பேர் அவங்க மீது பேங்க்ல போட்டால் கூட சட்டம் என்ன சொல்லுது, ஆமாம் நீங்கள் 1 கோடி ரூபாய் வாங்கிட்டீங்க, அதனால தான் செக்கு கொடுத்துருக்கீங்கன்னு நீதிமன்றம் நம்பி இல்லைன்னு சாட்சி கொண்டு வர யாரோட பொறுப்பு? செக்கு கொடுத்த உங்களோட பொறுப்பு. ஸோ இந்த போதை மருந்துகள் தொடர்பாகவும் குழந்தைகள் இந்த போக்சோ சட்டங்கள் தொடர்பாகவும் செக்கு தொடர்பாகவும் அதே மாதிரி ஒரு பட்டியலினத்தவர், ஒரு பழங்குடியின சாதியை சேர்ந்தவர், சாரி பட்டியலை சேர்ந்தவங்க, சாதின்னு அதை சொல்ல வேணாம், பழங்குடியினர் பட்டியலை சேர்ந்தவங்க என்னை சாதி பேரை சொல்லி திட்டான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா இல்லை பண்ணலன்னு நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு நம்ம. இந்த 4 விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது பக்கம் கூட நம்ம போகக்கூடாது. சட்டம் ரொம்ப கடுமையாக இருக்குது. இந்த 4 விதமான குற்றங்கள்லேருந்து மாட்டிக்கிட்டா தப்பிச்சு வெளியில் வர ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ பெரும்பாலும் போதை மருந்து பழக்கம் எதனால் வருது? ஒன்று, பெரும்பாலும் அதில் ஈடுபடுறதுக்கு காரணம் அதில் நல்ல வருமானம் வருது, அது ஒரு காரணமாக கூட இருக்கலாம். ஒன்று, அது வந்து ஒரு அடிக்ஷன். அடிக்ஷனோட விளைவு என்னன்னு டாக்டர் சார் பேசுவார். நான் எப்படி பேசுறேன்னா, பெரும்பாலும் அதில் ஈடுபடுறதுக்கு காரணம் சீக்கிரமாக பணம் சம்பாதிக்கிறதுக்கு வழி அப்படின்னு பார்க்கணும். இந்த சீக்கிரம் பணம் சம்பாதிக்கிற வழி அப்படின்னு அதில் ஈடுபடுறதுனால ஒன்று, ஒருவேளை ஏதாவது ஒரு புள்ளியில கண்டிப்பாக மாட்டுவோம், குற்றம் பண்ணுறவன் மாட்டாமல் இருக்க மாட்டான், இது வரைக்கும் மாட்டாமல் யாரும் இருந்ததில்லை. மாட்டினா அந்த குற்றம் பண்ணவர் மட்டும் இல்லாமல் அவர் குடும்பத்தில் இருக்கிறவர் எல்லாருமே ஜெயிலுக்கு போக வேண்டிய, குறைந்தபட்சம் 10 வருஷம் ஜெயிலில் இருக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். சட்டம் அப்படிதான் சொல்லுது. சரிங்க சார், ஒரு 10 வருஷம் நான் அதை பண்ணுறேன், ஒரு 50 கோடி ரூபாய் சம்பாரிச்சாங்க, ஓகேவா, அப்போ செட்டில் தானே. அதுக்கப்புறமேட்டு மாட்டினா என்ன மாட்டாம என்னன்னா, இந்த சட்டத்தில் ஒரு இன்னொரு பிரிவு ஒன்று இருக்குது. என்ன மோசமான பிரிவுனா, நான் நம்ம மகளாவை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், எல்லாருமே சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபாரின் போய் அங்கே வந்து ஆயில் ஃபேக்ட்ரிஸ்லேயும் லாரி ஓட்டியும் கூலி வேலைகளில் ஈடுபட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாரிச்சு தான் மொஹல்லா உருவாக்கியிருக்கீங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அப்படிதான். 30 வருஷம் 40 வருஷமாக குடும்பத்தை பிரிஞ்சு அங்கே கடுமையாக உழைச்சி இங்கே ஒரு வீட்டை வாங்கி நிலத்தை வாங்கி மொஹல்லா உருவாக்கியிருக்கீங்க. இந்த சட்டத்தில் பகுதி 5ன்னு ஒன்று இருக்குது. பகுதி 5 பிரிவு 68J பிரிவு 68M.
கஞ்சா சம்பந்தப்பட்ட அல்லது போதைப்பொருள் சம்பந்தப்பட்ட ஒருத்தர் ஒரு வழக்கில் மாட்டிக்கிட்டாலே அவர்கிட்ட இருக்கிற அல்லது அவர் சார்ந்தவங்ககிட்ட இருக்கிற சொத்துக்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சொத்துக்களை ஜப்தி செய்து அரசாங்கம் எடுத்துக்கொள்ளும். பாய், நான் இந்த கஞ்சா வித்து தான் அந்த சொத்தை வாங்கினேன்ட்டு ஓகேங்களா, எப்படி போய் நிரூபிப்பாங்க? கவர்மெண்ட் தான் போய் நிரூபிக்கணும்னா சட்டம் என்ன சொல்லுதுன்னா 68J, நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்க, எல்லா கையிலையும் மொபைல் இருக்கு. பிரிவு 68J என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் கஞ்சா வித்த கேஸில் மாட்டிக்கிட்டாலே அல்லது போதைப்பொருள் யூஸ் பண்ண கேஸில் மாட்டிக்கிட்டாலே, அது அந்த போதைப்பொருள் வச்சிருந்ததா கேஸில் மாட்டிக்கிட்டாலே உங்கள் பேரில் இருக்க சொத்தெல்லாம் இந்த கஞ்சா வருமானம் மூலமாக சம்பாதிக்கல, நான் உழைச்சி தான் சம்பாதிச்சேங்கிறத யார் நிரூபிக்கணுங்கிறாங்க? அரசாங்கம் எடுத்துக்கும். நிரூபிக்க வேண்டியது உன் பொறுப்பு. அவங்க வழக்கு எழுதும்போது எழுதுவாங்க, கடந்த 5 வருடமாக கஞ்சா வியாபாரம் செய்து வந்தார், கடந்த 10 வருடமாக இப்படி தான் வழக்கே வரும். இப்போ கடந்த 5 வருஷமா நீங்கள் என்னென்ன சொத்து வாங்கியிருக்கீங்களோ எல்லா சொத்தையும் அரசாங்கம் பறிமுதல் பண்ணிக்கும். நான் இந்த கஞ்சா வித்த பணத்தில் வாங்கலைங்க, உழைச்ச பணத்தில் தான் வாங்கணும்னு யார் நிரூபிக்கணும்? கேஸில் மாட்டின அந்த அந்த நபர் நிரூபிக்கணும். இப்போ கஷ்டப்பட்டு அப்பா போயிட்டு துபாயிலோ குவைத்துலையோ 10 வருஷமாக கூலி வேலை பார்த்து ஒரு 10 லட்ச ரூபாய் சம்பாதிச்சுட்டு வந்து ஒரு வீட்டை வாங்கியிருக்காரு. பசங்களோ அல்லது வீட்டில் குடியிருக்கிறவங்களோ உறவினர்கள் இருக்காங்க குடியிருக்காங்களோ அவங்களோ ஒரு வழக்கில் மாட்டிக்கிறாங்க. என்ன, கஞ்சா விற்று வருமானம் சம்பாதிச்சாலும் ஒரு வழக்கில் மாட்டிக்கிட்டாங்க. நீங்கள் இப்போ இவர் 10 வருஷமாக சம்பாதிச்ச சொத்தை எடுத்துக்குவாங்க. இந்த கஞ்சா வருமானத்துலேருந்து இவர் சம்பாதிக்கலன்ட்டு இந்த கஞ்சா விற்றவரும் அவர் கூட சேர்ந்து அந்த கஷ்டப்பட்டு சம்பாதிச்சவரும் கோர்ட்டில் நிரூபிக்கணும். எப்படி சாத்தியம்? வேலையை விட்டு எப்படி பண்ண முடியும்? 3 வருஷம் இந்த வழக்கு நடக்க, 2 வருஷம் நீங்கள் சாட்சிகளை நீதிமன்றத்தில் வாரம் வாரம், அடுத்த 2 வருஷம் எந்த தொழிலுமே பார்க்க முடியாது. இதுலேருந்து வர வருமானம் ஹலாலானது இல்லை, சட்டம் கடுமையாக இருக்குது. ஒரு டைம் மாட்டிட்டா முடிஞ்சிருச்சு. நீங்கள் சம்பாதிச்ச இதுக்கு முன்னாடி சம்பாதிச்ச சொத்துக்களும் பறி போகக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். பண்ணுறவனுக்கு தானேன்னா இல்லை, அந்த பண்ணுற அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க மொத்த பேத்துக்கும், பண்ணுறவனுக்கு வீடு வாடகை கொடுக்குற ஓனருக்கும். ஸோ இது என்ன இருக்குது, நன்மை ஏவி தீமை தடுக்க வேண்டியது எல்லாத்துக்குமே பொறுப்பு நல்லா சொல்கிற மாதிரி இங்கே அவன் ஒருத்தன் வித்தானா குடும்பத்தில் இருக்க எல்லாருமே அது பொறுப்பாயிருவீங்கிறது. இதுதான் அது presumption of culpable mental state section 35ங்கிறதும் section 54 presumption of possession of illegal sorry illicit ஆர்டிக்கல்ங்கிறதும் இதுக்கு இதுதான் அர்த்தம். வச்சிருக்கு ஒரு 10 கிராம் குடும்பத்தில் இருக்க எல்லாருமே இது எங்களுக்கு தெரியாதுன்னு நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு குடும்பத்தில் இருக்க எல்லாத்து மேலேயும். இதுலேருந்து வந்த வருமானம் மூலமாக நாங்கள் சொத்து வாங்கலைங்கிறது நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு உங்க எல்லாத்து மேலேயும். சொத்தை அரசு பறிமுதல் பண்ணலாம்.
இல்லைங்க சொத்து நாங்கள் இதில் விற்று வாங்கலைங்க, நாங்கள் உழைச்சி வாங்கினோங்க, சாட்சியெல்லாம் கொண்டு வரோம். பேங்க் ஸ்டேட்மெண்ட்லாம் கரெக்டாக இருக்குங்களா? நம்ம முதல்ல நான் பார்த்த வரைக்கும் வழக்கறிஞராக 10 வருஷமாக இருக்கேன். 10 வருஷமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து சட்டக்கல்லூரியில் வகுப்படுத்திட்டு இருக்கேன். நம்மளோட டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே ப்ராப்பராக இல்லை. அதில் இருக்க ஸ்பெல்லிங் கரெக்ஷன், டாக்குமெண்டேஷன், சொத்துக்கள் இவ்வளோ சொத்துக்கள் உழைச்சி வாங்கியிருக்கோம், எதையுமே முறைப்படுத்தி வைக்கலை. முன்னாடி இப்போது கமிட்டியில் இருக்கவங்களுக்குலாம் நான் என்ன பேசுகிறேன்னு புரியும். இதனால் எவ்வளோ பிரச்சனைகளை ஒவ்வொரு பள்ளிவாசல்களும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க, சொத்துக்கள் எவ்வளோ பறி போயிட்டு இருக்குன்னா தெரியும். டாக்குமெண்டேஷனில் பெயர் சிக்கல், சக்குப்பந்தி சிக்கல், சர்வே நம்பர் சிக்கல், ஒருத்தர் பேரில் டாக்குமெண்ட் இல்லை, ஒரே ட்ரஸ்ட் பேரில் டாக்குமெண்ட் இல்லை, ஒரு பள்ளிவாசல் சொத்து இருந்தால் பல பேரில் இருக்குது. இப்படி இருக்கும்போது இப்படி பல வகைப்பட்ட டாக்குமெண்ட் எடுத்துட்டு போய் நீங்கள் நீதிமன்றத்தில் ஒருத்தராக நிரூபிக்கிறதுங்கிறது ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம், ரொம்ப காலம் எடுத்துக்கூடிய ஒரு விஷயம், ரொம்ப செலவீனம் எடுத்துக்கூடிய விஷயம், ரொம்ப அலைச்சல் எடுத்துக்கூடிய விஷயம். அதனால இந்த மகளால் ஒருத்தர் பண்ணாலுமே பாதிக்க போகிற போது எல்லாருமே தான். அதனால தான் இது ரொம்ப காஷாக இருக்கும். இந்த சட்டம் ரொம்ப கடுமையானதாக இருக்கும். இதில் வரது வருமானம் மூலமாக எதுவுமே கிடைக்காது. நீங்கள் சுயமாக சம்பாதிச்ச உங்களோட சொத்துக்களும் பறிபடக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். இதுதான் சட்டம். இப்படி தான் சட்டத்தோட கரண்ட் சுச்சுவேஷன், ஓகேங்களா? ரிமைனிங் மெடிக்கல் கான்சிக்வன்சஸை டாக்டர் சார் பேசி. அடுத்தது உங்களுக்கு ஏற்படுற திருமணம் தொடர்பான பிரச்சனைகள், அது தலாக்கா இருக்கட்டும், குலாவாக இருக்கட்டும், அல்லது சொத்து, அண்ணன் தம்பிகள் சொத்து இவ்வளவு வரணும் அவ்வளோ வரணும், இந்த சிக்கலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா முத்தவல்லிகள் சங்கத்தில் சொல்லியிருந்தேன், வாரத்தில் ஒரு நாள் அல்லது மாதத்தில் ஒரு நாளாவது அட்லீஸ்ட் இந்த நிர்வாகத்தில் இருக்கிறவங்களுக்காவது இந்த டாக்குமெண்ட்ஸை எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு ஒரு பயிற்சி அல்லது ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கலாம், விளக்கம் கொடுக்கலாம். ஏன்னா இந்த பிரச்சனைகளை நீங்களே தீர்த்துக்க முடியும். ஆனால் தீர்த்துக்கிறதுக்கு முறையாக ஆவணங்களை மெயின்டைன் பண்ணணும். சம்மன் அனுப்புறது, நோட்டீஸ் அனுப்புறது, அதுக்கு ஒரு ரிஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணுறது, பதிவு தபால் அனுப்புறது, கொஞ்சம் கொஞ்சம் சின்ன ப்ரொசீஜர் தான். இதெல்லாம் மெயின்டைன் பண்ணீங்கன்னா இந்த ரெண்டு பிரச்சனைகளையும் கமிட்டியில் இருக்க நிர்வாகிகளே தீர்த்துட்டு இதை முறையாக மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுன்னு ஒவ்வொரு நீதிமன்றத்திலையும் இருக்குது. அங்கே போயிட்டு நீங்கள் முடிவு பண்ணதை அங்கே வந்து உத்தரவாகவே வாங்கிக்க முடியும், செலவு இல்லாமல். ஸோ இது ரிலேட்டடாக இப்போ அது பெருசாக நம்ம டிஸ்கஸ் பண்ண வேணாங்க. நான் இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு ரெக்வெஷனாக வைக்கிறேன். அட்லீஸ்ட் இதுக்கப்புறம் ஏதாவது கமிட்டியில் இருக்கிறவங்களுக்கு நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக மாதம் ஒருக்கா இதாட்டம் கல்வியாளர்களை கூப்பிட்டு எப்படி இந்த டாக்குமெண்ட்ஸை மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன பயிற்சி பண்ற மாதிரி ஒரு ஒரு மணி நேரம் நடத்தினா கூட வந்து சொல்லி தரது தேவை தான் இருக்கும். ரெண்டு. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த தலா குலா, இது ரெண்டு விஷயம். இன்னொன்று சொத்து. இது ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா நான் மார்க்கறிஞர்கள்ட்ட கேட்டாலும் சரி, இந்தியாவில் இருக்க கோர்ட்டில் அங்கீகரிக்கப்பட்ட ஷரியத் சட்டத்துலையும் சரி, ஒன்ஸ் குலாவோ தலாக்கோ நிகழ்ந்துட்டா ஓகேங்களா, இதா பணத்தை தவிர வேற எதையும் வாங்குறதுக்கு இந்திய நீதிமன்றம் அனுமதிச்சிருக்க சரிய சட்டத்தில் அனுமதி இல்லை. குலா தலாக் நிகழ்ந்துருச்சு, ஒரு பெண்ணும் ஆணும் பிரிஞ்சிடறாங்க கணவன் மனைவி. பெண்ணுக்கு எதை கொடுக்கலாம்? இந்திய சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அந்த பெண்ணுக்கு ரெண்டாவது திருமணம் ஆகிற வரைக்கும் ஆண் பணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்கிறது. ஆனால் ஷரியத் சட்டம் என்ன சொல்லுது? இத்தா பணம் மட்டும் கொடுத்தா போதுங்கிறது. வழக்கறிஞரை பார்க்க வரவங்க பெரும்பாலும் என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படி அவர் தலாக் கொடுக்கலாம், எப்படி வந்து பிரியலாம், எனக்கு சாகும் வரை அல்லது என்னை கடைசி வரைக்கும் அவர் பணம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க. நம்ம ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு பேசுகிறோம். எங்கள் ஷரியத்தில் இத்தா பணம் மட்டும்தான் கொடுக்க சொல்லியிருக்காரு. நீங்கள் நீதிமன்றத்துக்கு வந்தீங்கன்னா நீதிமன்றத்தில் ஒரு 3 வருஷம் நடந்து லைஃப் லாங் நீங்கள் அடுத்து மெயின்டெனன்ஸ் தர மாதிரி இருக்கும். இதை பெரியவங்களை வச்சு பேசி முடிவு பண்ணிட்டு வாங்க இப்படின்னு வழக்கமாகவே ஒரு ஒப்பீனியன் கொடுக்குறோம். மார்க்கமாக இல்லை எதை மெயின்டைன் பண்ணுறது அப்படின்ட்டு. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் உங்கள் மகளாக்களில் இந்திய சட்டம், மார்க்க சட்டம், இது திருமணம் தொடர்பாகவும் சொத்துக்கள் தொடர்பாகவும் என்ன சொல்லுதுங்கிறத பற்றியும் மந்த்லி ஒன்ஸ் ஒரு சின்னதாக ஒரு கலந்துரையாடல் மாதிரி நடத்தலாம். ஏன்னா நிறையா பேர் வந்து கோர்ட்டில் வருஷக்கணக்காக புர்காவோடையும் வந்து ஒர்க் அவுட் வீக்லி வீக்லி அலைஞ்சிட்டே இருக்காங்க. இறுதியாக தீர்வு என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆரம்பத்தில் சொன்ன தீர்வு தான் இறுதியாக கிடைக்குது. விழிப்புணர்வு இல்லாதனால அது கடைசி வரைக்கும் நடந்துகிட்டே இருக்கு. ஒன்றும் இல்லை, இன்னைக்கு காலையில் ஒரு ஒப்பீனியன் என்கிட்ட வந்தது. எங்கள் அப்பா சம்பாரித்த சொத்து அவர் ஒரு 2 பசங்களுக்கு மட்டும் எழுதி வச்சுட்டு போயிட்டாரு, மீதி ஒரு 2 பசங்களுக்கு சொத்து கிடைக்கலங்கிற மாதிரி ஒரு ஒப்பீனியன் வருது. ஷரியத் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தர் இஸ்லாமில் ஒருத்தர் சம்பாதிச்ச சொத்து அவர் பார்த்து யாருக்கு வேணாலும் எழுதி வைக்கலாம். கட்டாயம் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் சட்டம் கண்டிப்பாக கொடுன்னு சொல்லலை. கொடுக்கறது கடமையாக இருக்குது, ஆனால் கண்டிப்பாக கொடுன்னு சொல்லலை. ஆனால் இது மற்ற மார்க்கத்தோட சாரி கயர் கவுன்ஸோட சட்டத்தோட ஒப்பிடும்போது என்டையராக இது டிஃப்ரெண்ட்டானது. அங்கே வந்து தாத்தா சொத்து பேரனுக்கு கட்டாயம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கம் இருக்குது, சட்டம் இருக்குது. ஆனால் இஸ்லாம் மார்க்கத்தில் அது மாதிரி சட்டம் இல்லை. ஸோ நான் முடிச்சுக்கிறேங்க. ஸோ இந்த திருமணம் சொத்துக்கள் தொடர்பாக பார்த்தீங்கன்னா நான் எதுக்காக சொன்னேன்னா, மந்த்லி ஒன்ஸ் நிர்வாகிகளுக்கு அது சம்மந்தமாக ஒரு சின்னதாக ஒரு பயிற்சி அளிக்கலாம். அவங்க மூலமாக இங்கே இருக்க பொதுமக்களுக்கு அது ரிலேட்டடாக முதல் டைம் பிரச்சனையை கொண்டு வரும்போதே நீதிமன்றத்துக்கு போனால் இதுதாங்க அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டா அவங்களோட காலமும் நேரமும் மிச்சமாகும். இன்னொன்று, உங்களுக்கு எந்த பிரச்சனைனாலுமே பார்த்தீங்கன்னா செலவில்லாமல் தீர்த்துக்க அரசு, இந்திய அரசே பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் நீதிபதிகள் தலைமையிலேயே 2 அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. ஒன்று மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு, இன்னொன்று பர்மனன்ட் லோக் அதாலத், நிரந்தர மக்கள் நீதிமன்றம்.
அதாவது பப்ளிக் யூட்டிலிட்டி சர்வீஸ்னு சொல்லுவாங்க ஓகேங்களா? பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு இந்த தண்ணி, கரண்ட்டு, ரோடு, ஸ்கூலு, ஓகேங்களா, பொது வழித்தடம், இது மாதிரி இருக்கிற பிரச்சனைகளை நீங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்காமல் ஒரு 2 மாதத்துக்குள்ளேயே தீர்வு கண்டுபிடிக்கிறதுக்கு நிரந்தர மக்கள் நீதிமன்றம்னு ஒவ்வொரு நீதிமன்றத்திலையும் இருக்குது. அங்கே உத்தரவே வாங்கலாம், சமரசம் உள்ள உத்தரவே வாங்கலாம். ஸோ இது தொடர்பாகவும் கொஞ்சம் தேடி படித்து தெரிஞ்சுக்கோங்க. வாய்ப்புகள் கிடைச்சா இது தொடர்பாகவும் நம்ம வந்து டீட்டெயிலாக பேசலாம். இப்படி ஒரு அமைப்புகள் இருக்குது, நீங்கள் செலவு இல்லாமல் காலவரை இல்லாமல் நீங்கள் முடிவு தீர்வு பெற்றுக்கொள்ளலாம்ங்கிற இன்ட்ரோடக்ஷன் மட்டும் நான் கொடுத்துறேன். மேற்கொண்டு வழக்கம்னா நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அல்ஹம்துலில்லாஹ்.